Hello friends, welcome to our Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட Results வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முந்நூற்றி இருபத்தஞ்சு மார்க் எடுத்தவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அதை ப்ரூஃபோடு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாருமே வெயிட் பண்ண போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட தேர்ட் லிஸ்ட் வந்து இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்கள். ஓகேவா? முந்நூற்றி இருபத்தஞ்சி மார்க் எடுத்தவருக்கும் வேலை கிடச்சிருக்கு. அதையும் நான் உங்களுக்கு ப்ரூஃபோட காட்டுறேன், நீங்களே கூட செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் கொடுத்துருப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன டிவிஷனுக்கு செலக்ட் ஆகிருக்கீங்க, என்ன ஆஃபீஸில் ஒர்க் இருக்க போது, என்ன போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்ட்டு, அதாவது டாக் சேவக்கு, பிபி Bpm, ஏபிபிஎம்லாம் இருக்கு இல்லையா, அதுவுமே இருக்குது. அதுக்கப்புறம் என்ன கம்யூனிட்டி, என்ன கேட்டகரி வைஸ் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க. அதுக்கப்புறம் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து இருக்கும். சப்போஸ் எனக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மறந்துடுச்சு, தொலைஞ்சு போச்சுன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைனா போஸ்ட் ஆஃபீஸோட பிளேலிஸ்ட்டில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், நம்ம வீடியோஸ் பிளேலிஸ்ட்டில். ஓகேவா? எல்லா டைப் ஆஃப் வீடியோஸுமே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்ன பர்சன்டேஜ் உங்களுது, அதனோட டீட்டெயிலு. அதுக்கப்புறம் நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ண போகிற இடம். ஓகேவா? இது வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்கு நேராக வந்து இது வந்து கொடுத்துருப்பாங்க. மறக்காமல் அதையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க செலெக்ஷன் ஆனவங்கெல்லாம். ஓகேவா? அதே மாதிரி சப்போஸ் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்றதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். நேம் வந்து இதில் வராது, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் வந்து வரும். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் தொள்ளாயிரம் பேரை வந்து செலெக்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, எஸ்எம்எஸ் அல்லது இமெயில் வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடிக்கு நாங்கள் அனுப்பிச்சிருப்போம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ஆனவங்களுக்கு மெயில் அல்லது மெசேஜ் போவோம். அது எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எல்லாருமே வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிக்கணும். அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் என்னென்னலாம் கேட்பாங்க, எத்தனை டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் மூணு. ஓகேவா? அதுக்குள்ளே வந்து நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அந்தந்த பிளேஸில் போயிட்டு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அது வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ஒரிஜினல்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். எல்லாருமே வந்து அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். பிசி எம்பிசிஏ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. அதனால் ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லாதவங்களும் சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஓகே, முந்நூற்றி இருபத்தஞ்சு மார்க் எடுத்தவருக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? நானூற்றி நாற்பதாவது சீரியல் நம்பரில் இருக்கும் பாருங்கள். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
அது அறுபத்தஞ்சு மார்க்கு பர்சன்டேஜ் எடுத்தவங்களுக்கும் வேலை கிடைச்சிருக்கு. அறுபத்தாறு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு, எழுபத்தேழு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு நானூறு கேட்டகரியில் தான் வந்து ஒரு நானூறு, நானூற்றி பதினஞ்சு அந்த மாதிரி கேட்டகரி லிஸ்ட் தான் வரும். அவங்களுக்குமே வந்து வேலை கிடைச்சிருக்கு. ஓகேவா? அதே மாதிரி சீரியல் நம்பர்ஸுமே இங்கே இருக்குது. அதையுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ப்ரூஃபுமே வந்து இருக்குது. செலெக்ஷன் ஆகாதவங்க வருத்தப்படாதீங்க. அவங்களுக்குமே வந்து தனித்தனி இது வந்து ரிலீஸ் பண்ணாங்க. போன வாட்டி ஏழு டைம் வந்து லிஸ்ட் வந்து ரிலீஸ் ஆனது. அந்த மாதிரி இந்த வாட்டியும் வந்து எத்தனை வாட்டி வருதுன்ட்டு கரெக்டாக சொல்ல முடியாது. பட் இந்த லிஸ்ட்டில் நேம் இல்லைன்னா அடுத்த லிஸ்ட்டில் செக் பண்ணி பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள், மனசு தளர விட்டுறாதீங்க. ஓகேவா? நிறைய டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் லோ மார்க்ஸுமே வந்து கிடைச்சிருக்கு. நம்ம சேனலில் நிறைய பேருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு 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 சில லிஸ்ட்டில் வந்து அவங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்ஸ் வந்து வருது. அவங்களோட மார்க்கும் விசாரிக்கிறப்ப கம்மியான மார்க்ஸுமே வந்து கிடைச்சிருக்கு. ஓகேவா? அதனால் வந்து செக் பண்ணி பாருங்கள். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. ஓகேவா? ஏன்னா எல்லாருக்குமே வந்து இது கண்டிப்பாக போய் சேரணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வீடியோஸுமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.